உங்களுக்கு வணக்கம். சற்று முன் விஜய் கட்சியில் இணைந்தார். சற்று முன் விஜய் கட்சியில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். அரசியலில் செல்லா காசானவர்கள் எல்லாம் தற்பொழுது விஜய் கட்சியில் இணைய விரும்புகிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது ஒரு முக்கிய தலைவர், அரசியலில் செல்லா காசானவர் விஜய் கட்சியில் இணைந்துள்ளார். அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய் கார் பரிசளிப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர் வேறு யாரும் அல்ல, நாஞ்சில் சம்பத். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். திமுகவில் தீவிர உறுப்பினராக இருந்து செயல்பட்டவர். திமுகவின் முக்கிய பேச்சாளர்களில் ஒருவர். 1993ஆம் ஆண்டு மதிமுகவை வைகோ ஆரம்பித்த பொழுது வைகோவுடன் இவர் வெளியே வந்தார். பின்பு மதிமுகவின் தீவிர ஒரு பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டார். வைகோவுடன் கருத்து ஏற்பாடு எட்டு விலகினார். செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். கொள்கை பரப்பு துணை செயலாளராக நியமிக்கப்பட்டார். செல்வி ஜெயலலிதா இவருக்கு கார் பரிசாக வழங்கினார். இவர் மீது அதிமுக அரசு போட்ட வழக்குகளை எல்லாம் ஜெயலலிதா வாபஸ் வாங்கினார். ஆனால் 2016ஆம் ஆண்டு கொள்கை பரப்பு துணை செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். பின்பு இவர் செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார். ஆனால் டிடிவி தினகரன் புதுக்கட்சி ஆரம்பித்த பொழுது அந்த கட்சி பெயரில் திராவிடம் இல்லை என்று கூறி அரசியலில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். சமீப காலமாக திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார். ஒரு நேர்காணலில் விஜயை ஆதரித்து கருத்து தெரிவித்தார். திமுக சமீபத்தில் நடத்திய அறிவு திருவிழாவில் நாஞ்சில் சம்பத் அவர்கள் தன்னை சிறப்பு பேச்சாளராக அழைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் விஜய்க்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த காரணத்தினால் நாஞ்சில் சம்பத்தை உதயநிதி அந்த அறிவு திருவிழா கூட்டத்திற்கு அழைக்கவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்தார். இந்த சூழ்நிலையில் விஜய் தன்னை அழைத்தால் தமிழக வெற்றி கழகத்தில் சேர தயாராக இருப்பதாக நாஞ்சில் சம்பத் அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் சற்று முன் நடிகர் விஜய் முன்னிலையில் நாஞ்சில் சம்பத் இணைந்துள்ளார். அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு செல்வி ஜெயலலிதா பாணியில் விஜய் கார் பரிசாக அளிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாஞ்சில் சம்பத் ஒரு ஓட்டவாய் என்று சொல்லலாம். தன்னுடைய வாயை வைத்துக்கொண்டு சும்மா இருக்க மாட்டார். சொந்த கட்சி தொண்டர்களையே கிளியிலின்னு கிளிப்பாப்ல, சொந்த கட்சி தலைவரையே நாரடிப்பாப்ல. அப்படியாளு இப்ப நாஞ்சில் சம்பத்தை கட்சியில அவர் சேர்த்திருக்காப்ல. கட்சி வளர்ச்சிக்கு நாஞ்சில் சம்பத் உதவுவாரா அல்லது கட்சிக்காரங்களுக்காக அவங்களுக்கு எதிராகவே செயல்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.